நூடுல்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்தின்னு சொன்னால் நம்ப முடியுதா? நம்ப முடியல. இன்னைக்கு நான் பண்ணியிருக்க நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்தியான சிறுதானிய நூடுல்ஸும் இதில் எந்த ஒரு ரெடிமேட் சாஸும் சேர்க்காம ஹெல்தியாக பண்ணி காமிச்சிருக்கிறேன். நம்ம நூடுல்ஸை வேக வச்சிடலாம். தண்ணியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இன்னைக்கு கமாலியா பிராண்டில் உள்ள சிறுதானிய நூடுல்ஸ் சேர்த்துருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மூணே நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துடும். வேகையுமே இதை வடிகட்டிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்கன்னா குழையாமல் இருக்கும். சாஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு தக்காளியை பின்னாடி கீரல் போட்டு மூணு வரமிளகா வெந்நீரில் போட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தொலி தனியாக பிரிஞ்சு வந்துடும். தொலியை எடுத்துட்டு இதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி விழுதாக எடுத்துக்கோங்க. கமாலியா பிராண்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான சிறுதானிய ஐட்டங்களும் கிடைக்குதுங்க. ரொம்பவே ஆர்கானிக்காக சுத்தமான ப்ராடக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட பேஜை கீழே டேக் பண்ணியிருக்கேன், வெப்சைட் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து பூண்டு வெங்காயம் சேர்த்து வதக்குனதுக்கு அப்புறம் காய்கறி சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த நூடுல்ஸோட வந்து மசாலா பாக்கெட் கொடுத்துருக்காங்க, அதில் பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நான் சாஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறனால இது பாதி சேர்த்தா போதுமானது. நீங்கள் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸாக பண்ணுறதா இருந்தீங்கன்னா முழுசாவே சேர்த்து எப்பயும் போல பண்ணிக்கலாம். இதோடவே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சம் தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த அளவு சாஸ் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க நூடுல்ஸை சேர்த்து மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டு கரண்டி வச்சு மெதுவாக அந்த மாதிரி கிளறும் போது பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் உங்களுக்கு உடையாம வரும். இனி குழந்தைங்க நூடுல்ஸ் கேட்டால் அன்ஹெல்த்தின்னு சொல்லாமல் கமாலியா பிராண்ட்ல இருந்து சிறுதானிய நூடுல்ஸ் வாங்கி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.